வணக்கம் மக்களே! இந்த வீடியோல நம்ம பல பங்குகள் பற்றியான அப்டேட் எல்லாம் வந்து டிஸ்கஸ் பண்ண போறோம். அதுல நம்ம முதலாவதா பார்க்க போறது டாடா குரூப் பங்குகள் பற்றியான அப்டேட் தான். ஸோ இதில் ஃபர்ஸ்ட் வந்து நம்ம டாடா சன்ஸை பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போறோம். இப்போ டாடா சன்ஸ்ல வந்து பல இஷ்யூஸ் வந்து போயிட்டு இருக்கு. ட்ரஸ்டிக்கு நடுவுலலாம் ப்ராப்ளம்ஸ் வந்து ஏற்பட்டுட்டு இருக்கு. ஸோ இந்த மத்திய மினிஸ்டர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த பேச்சுவார்த்தை மூலியமா சரி பண்ணவும் வந்து உதவி பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இது இந்த பிரச்சனை எத்தனை நாட்களுக்கு நடக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து தான் வந்து பார்க்கணும். இதெல்லாம் தாண்டி நேற்று பார்த்தீங்கன்னா இந்த எஸ்பி குரூப் ஷாபூர்ஜி பலோஞ்சி பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஸோ இந்த டாடா சன்ஸை வந்து தனியாக list பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து இவங்க திரும்ப கால் அவுட் கொடுத்துருக்காங்க. ஸோ எதுக்குன்னா, ஸோ இந்த டாடா சன்ஸை தனியாக list பண்ணுறது மூலியமா ஒரு நல்ல டிரான்ஸ்பரன்சி ஏற்படும் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. பட் இதுதான் உண்மையான ரீசனான்னு கேட்டால் ஸோ இல்லை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இவங்களுக்கு கிட்டத்தட்ட இந்த டாடா சன்ஸ்ல ஒரு 18.5% பங்குகள் கிட்ட வச்சிருக்காங்க. அதிகமாக ஷேர் ஹோல்டிங் வச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு குரூப்பாக இந்த ஷாபூர்ஜி பலோஞ்சி பார்த்தீங்கன்னா இருந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ இப்போ இதை IPO மூலியமாக கொண்டு வந்தாங்கன்னா டெஃபினட்டாக முன்னாடி வந்து விற்க போகிறது இந்த எஸ்பி குரூப்பாக தான் வந்து இருப்பாங்க. ஸோ IPO மூலியமாக கொண்டு வரும்போது நல்லாவே வந்து அதிகப்படியான ஒரு வேல்யூவேஷனுக்கு விற்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ பெரிய அளவுக்கு பணத்தை வந்து அவங்களால எடுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தான் இந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படின்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஏன்னா இவங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு $1.2 பில்லியன் வரைக்கும் கடன் வந்து இப்போ வந்து கட்டுறதுக்கான ஒரு நிலுவை டைம் வந்து ஏற்பட்டிருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து அவங்க டேக்கிள் பண்ணணும்னா ஸோ பங்குகளை வந்து வித்தாகணும். அதற்கான ஒரு முயற்சியை இதுக்கு முன்னாடி இருந்து எடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இப்போவும் பார்த்தீங்கன்னா அதுதான் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. என்ன கேட்டால் இந்த 18% பங்குகளை வச்சுட்டே இவங்க ராஜா மாதிரி வந்து வாழலாம். ஸோ நான் போய் பிஸ்னஸ் பண்ணுறேன், அதை பண்ணுறேன்ட்டு ஸோ எதுலேயும் பார்த்தீங்கன்னா உருப்படாமல் ஸோ இருக்கிற இந்த பங்குகளையும் விற்றுட்டு வெளியே போகிற ஒரு முடிவு தவறான ஒரு முடிவு. பட் இது அவங்களுடைய பங்கு, அவங்க என்ன வேணால் வந்து பண்ணிட்டு போட்டோம். பட் இதுதான் ஒரு ரீசனாக இருக்குது. எந்த ஒரு குழுமமாக இருந்தாலும் சரி, ரிலையன்ஸாக இருக்கட்டும், இல்லை ஃபேமிலி ஓனடு குழுமமாக இருக்கட்டும், இல்லை இந்த மாதிரி ட்ரஸ்ட்டில் இருக்கக்கூடிய குழுமமாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் ஒரு பெரிய ஆளுமை வந்து மறைஞ்சதுக்கப்புறம் கண்டிப்பாக இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து சந்திக்க தான் போகுது. எப்படி வந்து இந்த முகேஷ் அம்பானியோட ஃபாதர் போனதுக்கப்புறம் உள்ளே வந்து ஒரு பஞ்சாயத்து ஏற்பட்டதோ அதை பலரும் பெருசாக பேசுனாங்களோ அதே மாதிரி தான் இப்போ டாடா குரூப்லேயும் வந்து ஏற்பட்டிருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு ஷார்ட் டேர்மில் இருக்கக்கூடிய ஒரு ப்ராப்ளம். என்னதான் வந்து இப்போ அப்படி பண்ணுறாங்க இப்படி பண்ணுறாங்கன்ட்டு பிரச்சனை பெரிய அளவுக்கு இருந்தாலும் கூட லாங் டேர்மில் இது பெருசாக நிறுவனத்தை பாதிக்காதுன்னு நான் நினைக்கிறேன். சுமூகமான ஒரு முடிவு ஏற்படும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு தான் என்கிட்டயும் வந்து இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி நம்ம பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்ட்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸோ இன்னொரு ஒரு கெட்ட செய்தி டாடா குரூப்புக்கு கிட்டத்தட்ட 10 பங்குகள் பார்த்தீங்கன்னா டபுள் டிஜிட்ல இறக்கத்தை கொடுத்துருக்கிறதா ஒரு டேட்டா வந்திருக்கு. மொத்தமாக இந்த 25ல மட்டும் 4.5 லட்சம் கோடி மார்க்கெட் வேல்யூ டாடா குரூப்புக்கு வந்து காணாமல் போயிருக்கு. இதில் டிசிஎஸ்க்கு மட்டும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 4 லட்சம் கோடி கிட்ட வந்து காணாமல் போயிருக்கு. 85% இந்த மார்க்கெட் வேல்யூ பார்த்தீங்கன்னா டிசிஎஸ்னால தான் வந்து காலியாயிருக்குங்கிற ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் நம்ம தேர்வு செஞ்ச அதுவும் நம்மளுடைய முதலாவது தேர்வாக இருந்த ஒரு நிறுவனமும் டிசிஎஸ்ஸாக தான் வந்து இருக்குது. ஸோ இப்போது மற்ற நிறுவனங்கள் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது தேஜாஸ் நெட்வொர்க் அதிகப்படியான இறக்கத்தை கொடுத்துருக்கு. இது ஒரு 59% வரைக்கான சரிவா வந்து சந்திச்சிருக்கு. இதுக்கு முன்னாடியே நம்ம இந்த தேஜஸ் நெட்வொர்க் பற்றிலாம் டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஒரு டைமில் இந்த தேஜஸ் நெட்வொர்க்கை பலரும் வந்து கேட்டுட்டு இருந்தாங்க, இதை வாங்கலாமா இதை வாங்கலாமா அப்படின்ட்டு. பட் இதில் என்ன ப்ராப்ளம் இருக்குது, அந்த பிஎஸ்என்எல் டீல் முடிஞ்சதுக்கப்புறம் என்ன நடந்ததுங்கிறத பற்றியெல்லாம் நம்ம டிஸ்கஸ் பண்ணோம். ஸ்டில் இந்த ஸ்டாக் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரெஷரை தான் ஃபேஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கு. அடுத்தது ட்ரெண்ட் கிட்ட இருந்து ட்ரெண்ட் பார்த்தீங்கன்னா இருக்குது. ஒரு 44% பார்த்தீங்கன்னா ட்ரெண்ட் 52 வீக் ஹைலேருந்து டிக்ளைன் ஆயிருக்கு. நெக்ஸ்ட்டு நெல்கோ, இந்த ட்ரெண்ட் பார்த்தீங்கன்னா ஓவர் வேல்யூடு, அதனால நம்ம விலகி இருக்கோம். ஸோ நெல்கோ பார்க்கும்போது நம்ம பெருசாக வந்து டிஸ்கஸே பண்ணாத ஒரு ஸ்டாக்காக இருக்குது. ஒரு 42% வந்து குறைஞ்சிருக்கு. நான் இந்த ஸ்டாக்கை வந்து ஃபாலோ பண்ணது கிடையாது, அதனால எனக்கு பெருசாக தெரியல. ஸோ அடுத்தது இந்த oriental hotel. So Indian hotel தான் இந்த நிறுவனத்தோட ப்ரமோட்டராக வந்து இருக்காங்க. ஸோ இந்த ஸ்டாக்கும் பெரிய அளவுக்கு ஒரு கரெக்ஷனை வந்து கொடுத்துருக்கு. 52 வீக் லோ பார்க்கும்போது 129 இருக்குது. 36% வந்து டிக்ளைன் ஆயிருக்கு. ஸோ இந்த நிறுவனத்தை நம்ம வேணால் கொஞ்சம் செக் பண்ணி பார்ப்போம். செக் பண்ணி பார்த்துட்டு மேபி ஏதாச்சும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வருமாங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்தது டிசிஎஸ் இருக்குது. ஸோ டாடா டெலி சர்வீசஸ் இருக்குது. ஒரு 35% பார்த்தீங்கன்னா பீக்ல இருந்து கரெக்டாக இருக்குது. ஸோ இதெல்லாம் வெரி ஒஸ்ட் கம்பெனி, இதெல்லாம் எதுக்கு இருக்குன்னே தெரியல. ஸோ ஆப்ரேட்டர் ஸ்டாக்காக தான் இந்த டாடா டெலி சர்வீஸ் இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. அடுத்தது டாடா டெக்னாலஜிஸ் இருக்குது. 34% சரிவடைஞ்சிருக்கு. இதில் இருக்கக்கூடிய இஷ்யூ பற்றியும் நம்ம பல முறை பார்த்தீங்கன்னா டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். அடுத்தது டிஆர்எஃப் இருக்குது. ஸோ இது வந்து நம்ம பெருசாலாம் பார்த்ததில்லை. அடுத்தது டிசிஎஸ் இருக்குது. 33% பார்த்தீங்கன்னா பீக்லேருந்து வந்து கரெக்டாகி நமக்கு ஒரு பெஸ்ட்டான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை ஏற்படுத்தி வந்து கொடுத்துருக்கு. அடுத்தது டாடா எலக்ஸி இருக்குது. 32% பார்த்தீங்கன்னா டிக்ளைன் ஆயிருக்கு. இன்னும் கூட ரொம்பவே ஓவர் வேல்யூட் பொசிஷனில் இருக்குது. இன்னும் கரெக்டாகும் அப்படின்னு தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். அடுத்தது அசல் இருக்குது. ஸோ இந்த ஸ்டாக்கும் பார்த்தீங்கன்னா பெருசாக நான் வந்து ஃபாலோப்லாம் பண்ணாத ஒரு ஸ்டாக் தான். இது ஒரு 31% வந்து கரெக்டாக இருக்குது. ஸோ இதுதான் டாடா குரூப்பில் 10 ஸ்டாக் கரெக்டான ஸ்டாக்ஸாக இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. அடுத்தது Tata motors கிட்ட இருந்த ஒரு அப்டேட். ஸோ நெக்ஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா டாடா மோட்டாரோட அந்த டீமர்ஜ் ஆகக்கூடிய பங்கு தனியாக வந்து list ஆயிரும் அப்படிங்கிற ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ 14ஆம் தேதி எப்படின்னு பார்த்தீங்கன்னா 14ஆம் தேதி இன்னும் வந்து ஒரு 3 நாள் தான், புதன்கிழமை வந்து தனியாக இந்த ரெண்டு நிறுவனங்களும் வந்து பிரிஞ்சிரும் அப்படிங்கிற ஒரு இதுதான் இருக்குது, ஒரு செய்தி தான் வந்திருக்கு. ஸோ இந்த பிரிஞ்சதுக்கு அப்புறம் தான் ஒரு ரியலான ஒரு மூமெண்ட்டே இந்த கம்பெனியில் ஏற்படும் அப்படின்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஸோ பார்ப்போம். கண்டிப்பாக வந்து Tata motors passenger வெஹிக்கிளில் ஒரு ப்ரெஷர் இருக்கும் அப்படின்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ரெக்கார்ட் டேட் அப்படின்னு பார்க்கும்போது 14ஆம் தேதியாக இருக்குது இந்த டிமர்ஜருக்கு. ஸோ நெக்ஸ்ட் வீக் டீல் list ஆயிரும் அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன். பட் பொறுத்திருந்து பார்ப்போம். பட் பெரிய ஒரு சம்பவம் என்ன மாதிரியான விலையில வரப்போகுது அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு பலரும் பார்த்தீங்கன்னா ஆர்வமாக இருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். அதில் நானும் வந்து ஆர்வமாக தான் இருக்கேன். ஸோ வந்ததுக்கப்புறம் நம்ம பார்ப்போம். மேபி நமக்கு கமர்ஷியல் வெஹிக்கிள் செக்மெண்ட்டில் ஏதாச்சும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி ஓப்பன் ஆகுதா அப்படிங்கிறதையும் பொறுத்திருந்து வந்து நம்ம பார்க்கலாம். அடுத்தது அவென்யூ சூப்பர் மார்க்கெட்டோட ரிசல்ட் வந்து வந்திருக்கு. டிமார்ட்டோட ரிசல்ட் அப்படின்னு பார்க்கும்போது ப்ராஃபிட் வெறும் ஒரு 4% வந்து ரைஸ் ஆயிருக்கு. ரெவன்யூ பார்க்கும்போது ஒரு 15% வரைக்கும் வந்து உயர்வை சந்திச்சிருக்கு. பட் இருந்தாலும் அவங்களுடைய எக்ஸ்பென்ஸ் அதிகமாக இருக்கு. மார்ஜின் பார்த்தீங்கன்னா டிக்ளைன் ஆயிருக்கு. இயர் ஆன் இயர்ல பார்க்கும்போது கொஞ்சமாக வந்து ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இதுவே குவார்டர் ஆன் குவார்டர் கூட கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட 80-90 கோடி கிட்ட டிமார்ட்டோட பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா சரிவடைஞ்சு தான் வந்திருக்கு. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ரிசல்ட் ஒரு மந்தமான ஒரு ரிசல்ட்டாக நான் பார்க்குறேன். லாஸ்ட் குவார்ட்டரில் 773 கோடி சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருந்தாங்க. பட் இந்த குவார்ட்டரில் அது அப்படியே வந்து தலைகீழாக வந்து மாறிடுச்சு. இயர் ஆன் இயரில் பெட்டர் பர்ஃபார்மன்ஸாக இருந்தாலும் ஸோ கொஞ்சம் டிக்ளைனான ஒரு பர்ஃபார்மன்ஸாக இருக்குது. ஒரு ஃப்ளாட்டான ஒரு பர்ஃபார்மன்ஸை தான் தொடர்ந்து சில குவார்ட்டராக இந்த டிமார்ட் பார்த்தீங்கன்னா டெலிவர் பண்ணிட்டு இருக்காங்க. பட் இதோட வேல்யூவேஷன் பார்க்கும்போது இன்னும் 100 பி கிட்ட நின்று ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ ஏதோ ஒரு டைமில் இந்த பங்கு ஒரு கரெக்ஷனை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. மேபி கரெக்ஷன் எல்லாம் கொடுத்ததுன்னா டெஃபினட்டாக இந்த பங்கை நம்ம கைப்பற்றுறதுக்கு முடிஞ்ச அளவுக்கு வந்து ட்ரை பண்ணணும். ஆனால் அந்த மாதிரி பெரிய ஒரு கரெக்ஷன் வரும்போது இந்த பங்கு பக்கமே போகாதீங்கிற மாதிரியான செய்திகள் பரவலாக வந்து இருந்துட்டு இருக்கும். அதெல்லாம் தாண்டி ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான முடிவை நம்மளால் எடுக்க முடியுமா அப்படிங்கிறத அந்த காலகட்டத்தில் டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ இந்த டிமார்ட் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு குவார்ட்டரில் மட்டும் ஒரு 8 ஷோரூம் வந்து 8 கடையை வந்து ஓப்பன் பண்ணியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. 424ல இருந்த கவுண்ட் இப்போ 432 பார்த்தீங்கன்னா உயர்ந்திருக்கு. ஸோ ஒரு ஸ்லோவான ஒரு நல்ல ஒரு ஆர்கானிக்கான ஒரு வளர்ச்சியை டிமார்ட் நிறுவனம் கொடுத்துட்டு இருக்காங்கிறதுல எந்த விதமான டவுட்டும் நமக்கு தேவையில்லை. ஸோ தொடர்ந்து ட்ராக் பண்ணுவோம். மேபி ஃபியூச்சரில் ஏதாச்சும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்ததுன்னா இதை ஃபோக்கஸ் பண்ணுறதை பற்றி நம்ம திங்க் பண்ணலாம். அடுத்தது ஸோ லூபின் கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. என்ன அந்த அப்டேட்னா, ஸோ லூபினுக்கு அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நியூ ஜெர்சி மேனுஃபேக்சரிங் பிளான்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக USFDA inspection நடந்து முடிஞ்சதா ஒரு அப்டேட் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த லூபின்க்கு உலகம் ஃபுல்லாக சில கண்ட்ரீஸ்லாம் பிளான்ட் வந்து இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. இதில் அமெரிக்காவில் பார்க்கும்போது மட்டுமே இவங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 2 பிளான்ட் கிட்ட வந்து இருக்குது. ஸோ ஒன்று பார்த்தீங்கன்னா இதுதான் ஃபர்ஸ்ட் பிளான்ட் நியூ ஜெர்சியில் இருக்கிறது. அடுத்து இன்னொரு பிளான்ட் பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளோரிடாவில் வந்து இப்போது இவங்க கொண்டு வர போகிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ விரைவில் பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளோரிடா பிளான்ட்டும் ஓப்பன் ஆயிரும். ஸோ இதன் மூலயமா 2 பிளான்ட் வந்து அமெரிக்காவில் இருக்கும். அடுத்தது பிரேசிலில் வந்து இருக்குது. ஸோ மெக்சிகோவில் வந்து இருக்குது. ஸோ இந்த மாதிரி பல இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த லூபின் நிறுவனம் வந்து வச்சுருக்காங்க. ஸோ இந்தியாவில் மட்டும் பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 15 பிளான்ட்ஸ் கிட்ட இந்த லூபின் நிறுவனம் பார்த்தீங்கன்னா வச்சுருக்காங்க. ஸோ நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸும் கொடுத்துட்டு இருக்கக்கூடிய ஒரு கம்பெனி. பட் என்ன இப்போ கொஞ்சம் ஒரு நல்ல ஹை கிட்ட தான் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. மேபி நமக்கு ஏதாச்சும் ஒரு பாட்டமில் கிடச்சதுன்னா அப்போது இதை வந்து ஃபோக்கஸ் பண்ணலாமா வேண்டாமாங்கிறத பற்றியெல்லாம் நம்ம திங்க் பண்ணலாம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பல இன்ஃபர்மேஷன் பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ நாளைக்கு இன்னொரு ஒரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.